Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் இருந்து உபரிநீர் திறக்கப்படுவதால் படுகை கிராமங்களில் கரையோர வீடுகள் ஆற்றில் அடித்துச் செல்லப்படுகின்றன. இதுகுறித்த செய்தியாளர் ஞானவேல் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
தொடர்ந்து பெய்து வந்த கனமழையால் மேட்டூர் அணையானது தனது முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. மேட்டூர் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து மேட்டூர் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெள்ளம் முழுவதும் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இவ்வாறு கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்ட சுமார் ஒன்றரை லட்சம் கன அடி தண்ணீர் கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள கொள்ளிடம் ஆற்றை கொள்ளிடம் ஆற்றை கடந்து பழையாறு வங்கக்கடலில் கலந்தது. இவ்வாறு கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள நீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது கொள்ளிடம் ஆற்றில் உள்ள திட்டு கிராமங்களான முதலைமேடு திட்டு, நடுத்திட்டு, நாதல் படுகை, திட்டுப்படுகை ஆகிய கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்து அங்கு வசித்து வரும் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் பாதுகாப்பாக மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி முகாமில் தங்க வைக்கப்பட்டு உணவுகள் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது வெள்ளம் வடிந்த நிலையில் மீண்டும் மக்கள் முகாம்களிலிருந்து வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். இவ்வாறு ஆண்டுதோறும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு திட்டு கிராமங்களில் பாதிப்பு ஏற்பட்டது. அதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் அதிக அளவு, அதாவது சுமார் இரண்டரை லட்சம் கன அடி வெள்ள நீர் சென்று வங்கக்கடலில் கலந்தது. இவ்வாறு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது திட்டுப்படுகை, முதலைமேடு திட்டு, நாதல் படுகை ஆகிய கிராமங்களின் கரையோரம், படுகை கிராமங்களின் கரையோரம் வெள்ளம் அரி அரித்து செல்வதால் கரையோரம் உள்ள வீடுகள் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அடித்து பாதிக்கப்படுகிறது. அதே அதே போல் திட்டுப்படுகை கிராமங்களில் உள்ள கரையோரம் உள்ள விளை நிலங்களும் இவ்வாறு ஏக்கர் கணக்கில் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது படுகை கிராமங்களின் கரையோரம் உள்ள ஒவ்வொரு வீடுகளும் இவ்வாறு இழந்து வருகிறது. விளை நிலங்களும் அதன் முழு பரப்பளவை பரப்பளவை இழந்து கிராமங்கள் தற்போது வெள்ளப்பெருக்கின் வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு சுருங்கி வருகின்றது. இதனால் திட்டுப்படுகை, முதலைமேடு திட்டு, நாதல் படுகை ஆகிய கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் கருங்கற்கள், அதாவது தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும் என்பது இக்க இப்பகுதி கிராம மக்களின் பல ஆண்டு கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கையை அரசு செவிசார்த்து உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்து வரும் காலங்களில் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இவ்வாறு கரை அரிப்பு ஏற்படாத வண்ணம் தடுக்க நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதே திட்டுப்பகுதி கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக சீர்காழியிலிருந்து ஞானவேல்.